என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் தமிழ் கிறிஸ்தவ விசுவாச தற்காப்பு ஊழியத்தின் சார்பிலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற இந்த நிகழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையில் கூட பல இனிய அனுபவங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது அல்லவா? கடந்த வாரங்களிலே உங்களுடைய தொலைபேசி அழைப்புகள், உங்களுடைய கடிதங்கள் இவைகளெல்லாம் எங்களை அதிகமாய் உற்சாகப்படுத்தியது. நிச்சயமாய் எல்லாவற்றுக்கும் நாங்கள் ஜெபித்து கடிதம் எழுதுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய பல கேள்விகளுக்கு அழகான பதில்களை இந்த நிகழ்ச்சி கொண்டு வரப்போகிறது. இன்றைக்கும் நம்முடைய கேள்விகளுக்கான பதில்களை சொல்வதற்காக நம்முடைய அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் இருப்பது மிகுந்த சந்தோஷம். அநேக காரியங்களுக்கு இன்றைக்கு நாம் விடை காண போகிறோம். அண்ணன், இன்னைக்கும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சி நமக்கு காத்திருக்கிறது.
ஆமாங்க,
இன்னைக்கு நிறைய இஸ்லாமியர்களுடைய மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, நம்முடைய வேத புஸ்தகத்துல உபாகமத்தின் புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் அப்படின்னு. அப்போ இந்த வசனத்தை அநேக இஸ்லாமியர்கள் மனப்பாடம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். எங்க எல்லாருமே இந்த வசனத்தை மனப்பாடமா சொல்றாங்க. ஏன் ஆண்டவர் ஒருவரே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க ஏன் மூன்று கடவுளை வணங்குறீங்க அப்படிலாம் ஒரு கேள்வி எழும்புது. சரி, இதற்கு உங்களுடைய பதில சொல்லுங்கண்ணே.
ரொம்ப அழகான கேள்வி அண்ணே. இது உண்மையாலுமே இஸ்லாமிய உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு கேள்விதான். ஆக்சுவலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதாகமத்துல உபாகமம் 6ஆம் அத்தியாயம் 4ஆம் வசனத்திலே ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. உங்கள் தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய கடவுள் ஒருவர் தானே, நீங்கள் ஒருவர் தானே ஆராதிக்கணும்னு சொல்றாங்க. உண்மையாலுமே நாம ஒரே தேவனைத்தான் ஆராதிக்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்றமும் நமக்கு கிடையாது.
சந்தேகம்
அது அவர்கள் புரிந்து கொள்வதில்லை, அவ்வளவுதான். அந்த புரிந்து கொள்வதில் இருக்கிற வித்தியாசம். வேதம் என்ன சொல்லுகிறது? ஒரே தேவன், அவர் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவராக இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் நமக்கு அழகாக சொல்லி இருக்கிறார். ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது கூட பிதா குமாரன் பரிசுத்தாவியினுடைய நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனா பழைய ஏற்பாட்டுல இந்த இடத்துல ஒரே தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்போ ஏன் நீங்க பிதா குமாரன் பரிசுத்தாவின்னு சொல்லுகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள இருக்கு. முதல்ல அது நம்ம பார்த்துட்டு ஏன் அவங்க இப்படி கேட்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ உபாகமம் 6ஆம் அத்தியாயம் 4ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது, என்ன சொல்ல வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அதை எபிரேய மொழியில அந்த வசனத்துல அந்த ஒரே அப்படிங்கிற இடத்துல வருகிற வார்த்தை பார்த்தீங்கன்னா எக்காத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது.
எபிரேயத்திலே ஒன்றை மட்டும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா யாக்கீத் அப்படிங்கிற வார்த்தை தான் ஒன்றை மட்டும் குறிக்கக்கூடியது, நம்பர் 1 குறிக்கக்கூடியது.
நம்பர் 1.
ஆனால் எக்காத் என்ற வார்த்தை ஒன்றை மட்டுமல்ல, அது ஒரு மனதையும் குறிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறத பார்க்கிறோம். நம்முடைய தேவன் ஒரே தேவன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னா, அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், ஆனால் ஒரே தேவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தான் நம்ம வைத்திருக்கோம். அதைத்தான் வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
கண்டிப்பா
அப்ப அதை பழைய ஏற்பாட்டிலையும் பல வசனங்கள் வழியாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். தேவன் வந்து தன்னுடைய மூன்று நிலைகளை தனித்தனி ஆள் தத்துவத்திலே பிதாவாக, குமாரனாக, பரிசுத்த ஆவியானவராக செயல்படுகிறார் அப்படிங்கிறத நமக்கு வேதத்தினுடைய பல பகுதிகளில் இருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
கண்டிப்பா.
அப்ப நம்ம அதைத்தான் வந்து திரியேக தேவன் அப்படின்னு சொல்றோம். திரித்துவம், திரியேகம், எப்படிப்பட்ட வார்த்தைகள்ல நம்ம சொல்றோம். முதல்ல வந்து இதுவே அந்த காரியத்தையே பார்க்கும்போது இஸ்லாமியர்கள் வந்து தங்களுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, குர்ஆனுடைய 5ஆம் அத்தியாயம் 116 117 வாசிக்கும் பொழுது, மரியமுடைய மகன் ஈசாவே, அல்லாஹ்வை அன்றி என்னையும் என் தாயாரையும் இரு கடவுளாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று மனிதர்களிடம் நீர் கூறினீரா என்று சொல்லி அல்லாஹ் கேட்கிற மாதிரி ஒரு வசனம் இருக்கிறது. என்ன அந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன இருக்கிறது பார்த்தால், ஈசாவை பார்த்து அல்லாஹ் கேட்கிறாராம், நீயும் உன்னுடைய தாயாரும் என்னை அல்லை அன்றி ரெண்டு கடவுளாக மாற்றிக்கொள்ள விரும்பினாயாம். இதைத்தான் திருத்துவம் அப்படின்னு ஆக்சுவலா இஸ்லாமிய உலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆக்சுவலா கிறிஸ்தவர்கள் யாருமே வந்து இப்படிப்பட்ட ஒரு திருத்துவத்தை விசுவாசிக்கவே இல்லை. அதாவது இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய தாயாரையும் பிதாவையும் மூணு பேரையும் சேர்த்து ஒரு கடவுள் அப்படிங்கிற ஒரு லெவல்ல ஒரு திரியேகம் என்கிற நம்பிக்கை நமக்கு கிடையாது.
பொதுவாக கத்தோலிக்கர்கள் கூட அந்த நம்பிக்கை இல்லை.
அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை கிடையாது.
கண்டிப்பா
கத்தோலிக்கர்கள் தான் வந்து மரியாளை இது பண்றாங்க, உயர்த்தி வைத்திருக்கிறார்கள்.
வழிபடுறாங்க,
ஆனா அவர்கள் கூட மரியாளை கடவுளுடைய ஸ்தானத்துல வைக்கிறது கிடையாது. ஆனா மரியாள் அப்படிங்கிறவங்க ஒரு பரிசுத்தமான தாய், அவர்கள் நாமும் மதிக்கிறோம். ஏன்னா உலகத்திலேயே மிகவும் தேவகுமாரன் இந்த பூமியில வந்து பிறப்பதற்கு, பரிசுத்த தேவன் இந்த பூமியில பிறப்பதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம்.
பாத்திரம்.
அவங்க மிக உயர்ந்த ஒரு பெண்மணி, உலகத்திலே சிறந்த ஒரு பெண்மணின்னு கூட சொல்ல முடியும்.
நிச்சயமா நிச்சயம்
அப்படிப்பட்டவர்களை நாமும் மதிக்கிறோம். ஆனா அவர்களிடத்துல போய் வேண்டுதல் செய்ய வேண்டும் அப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு கிடையாது. ஆனால் அவர்கள் கூட, கத்தோலிக்கர்கள் கூட இது போன்ற ஒரு நம்பிக்கை கிடையாது. திருத்துவம், திரியேகம் அப்படிங்கிற அதுல வந்து குமாரனுக்கு இணையாக மரியாளை யாரும் வைக்கவே இல்லை.
கண்டிப்பா
ஆனால் குரானிலே அப்படிப்பட்ட ஒரு வசனம் இருக்கிறபடினாலே இஸ்லாமிய நண்பர்கள் இயற்கையாகவே அப்படி ஒரு எண்ணங்கள் அவருடைய சிந்தையில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனா வேதாகமும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் நமக்கு சொல்லல. தேவத்துவத்திலே தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவராக, திரியேக தேவனாக தன்னுடைய மூன்று ஆள் தத்துவங்களில் அவர் வெளிப்படுகிறவராக நித்திய நித்தியமாக இருக்கிறார்.
கண்டிப்பா.
அதுதான் வேதத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். அதனால இந்த நம்பிக்கை தான் அந்த உபாகமம் 6:4 நமக்கு எந்த ஒரு முரணும் கிடையாது. ஏன்னா அங்க எக்காத் எலோஹிம் என்று சொல்லப்படுகிற வேர்டு யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அது ஒருமையில் இருக்கக்கூடிய ஒரு பன்மையை காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கிறோம்.
இதுல இன்னொரு விஷயம் கூட நம்ம சொல்லலாம். ஒரு பெற்றோர், ஆனா உள்ள ரெண்டு பேர் இருக்கிறாங்க இல்லையா?
எஸ், இருக்கிறாங்க, ஒரு தாயும் தகப்பனும் அந்த மாதிரி.
ஒரு குரூப், தகப்பனும். ஆமா,
வேதாகமத்துல பல விஷயங்கள்ல இந்த எக்காத் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற இடங்கள்ல பார்க்கும்போது பல ஆட்கள் கூடிய ஒரு மனம் சேர்ந்த ஒரு இடம்.
ஏகாதுன்ற வார்த்தை
ஆதாமும் ஏவாளும் ஒன்றா இருந்தார்கள்.
கண்டிப்பா
அந்த இடத்துல அந்த ஒரு மனதை குறிக்கத்தான் அந்த வசனங்கள் உபயோகப்படுத்தப்பட்டது.
ஒரு டீம், ஒரு குரூப், அதுக்கு பயன்படுத்துற ஒரு வார்த்தை.
அதான் புரிஞ்சுக்கிட்டாங்க.
சோ தவறா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதான்
இன்னொரு கேள்வி கூட அடிக்கடி இஸ்லாமியர்கள் வைக்கிறாங்க இன்னைக்கு, என்னன்னா திருத்துவம் என்ற ஒரு வார்த்தையே உங்களுடைய பைபிள்ல இல்ல, ட்ரினிட்டி இதெல்லாம் உங்க பைபிளே இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
உண்மைதானே.
ஆமா, அதற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது வந்து யதார்த்தமாக அவர்கள் கேட்கிற கேள்வி, திருத்துவம் திரியேகம் இப்படிப்பட்ட வார்த்தை நம்ம வேதத்திலேயே இல்லையே, ஏன்னா ஒரே தேவன் என்று தானே சொல்லப்படுது, அதை மட்டும் தானே நீங்க நம்பணும் அப்படின்னு சொல்லப்படுது. வேதாகமத்துல நம்ம வாசிக்கும் பொழுது ஒரே தேவனை விசுவாசித்தல், அது ஒரே தேவன் இருக்கிறார் என்று நம்புதல் அப்படின்னு பார்க்கும்போது இது பிசாசுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது.
கண்டிப்பா
யாக்கோபு நிருபத்துல வாசிக்கும் பொழுது தேவன் ஒருவர் உண்டென்று பிசாசுகளும் பயந்து நடுங்குகின்றன அப்படின்னு வசனம் சொல்லுது.
ஒருவர் நடுங்குகிறது.
அப்ப ஒரே தேவன் அப்படிங்கிற நம்பிக்கை அல்ல, ஒரே உண்மையான தேவன் அப்படிங்கிற நம்பிக்கை தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த தேவன் திரியேக தேவன் நம்ம சொல்லுறோம்.
கண்டிப்பா
அப்ப அந்த திரியேக தேவன் வேதம் சொல்லுகிறது, சரிங்களா? அப்ப இந்த வார்த்தை இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம பார்த்து கேட்கிறாங்க.
நிச்சயமா
நார்மலா வந்து ஒரு உலக பிரகாரமாக நம்ம ஒரு ஓமை நம்ம சொல்லணும்னா புவியீர்ப்பு விசையை பத்தி நம்ம சொல்ல முடியும். சர் ஐசக் நியூட்டன் அவர்கள் தான் அந்த புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சாங்க. பட் அவர் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக உலகத்திலே புவியீர்ப்பு விசை இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா புவியீர்ப்பு விசை இருந்தது. ஆனால் அதற்கு அந்த பெயர் கொடுக்கப்பட்டு அப்படி ஒரு கான்செப்ட் இல்லாம இருந்தது, அந்த விஷயம் இல்லாம இருந்தது, அந்த கான்செப்ட் முதல்ல இருந்தது.
கண்டிப்பா கண்டுபிடிப்பு.
அதான் நம்ம பாக்குறோம் அந்த கண்டுபிடிப்பு.
கண்டிப்பா
அப்போ அது இது போலதான் நம்ம ஒரு விஷயத்தை முன்பாகவே இருக்கும், நான் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு அதற்குரிய பெயர் கொடுக்கிறோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா
அதுபோல திரியேகம் என்பதும் வேதாகமத்துடைய ஒட்டுமொத்த சாராம்சம், முழு வேதத்திலும் சொல்லப்படுகிற ஒரு கான்செப்ட். அதனுடைய பெயரை நம்ம வந்து திரியேகம்னு பின்னாடி சொல்றோமே ஒழிய, பயன்படுத்துறோமே ஒழிய, மற்றபடி நம்ம வேதத்தில் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம சொல்லல.
பயன்படுத்தணும் சொல்லல.
இப்ப உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இஸ்லாமியர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க தௌஹீத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. தௌஹீத் வாதிகள் நாங்க அப்படின்னா ஏக இறைவனை வணங்குகிறவர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த தௌஹீத் என்ற வார்த்தை அல்லது நேரடி இஸ்லாமிய அந்த அரபு வார்த்தைக்கு ஏக இறைவன், ஒரே இறைவனை வணங்குகிறவர்கள் இப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் குறிக்குது.
குறிக்க
ஆனால் குரானை நாம எங்க திருப்பி பார்த்தாலும் அந்த தௌஹீதுங்கிற வார்த்தை கிடையாது.
இல்ல,
ஆனா எல்லாரும் நாங்கள் தௌஹீதுவாதிகள் எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லா இஸ்லாமிய குழுக்களும் நாங்கள் தௌஹீதுவாதிகள்னு சொல்லிக்குவாங்க. இவர்கள் இன்னொருத்தரை பார்த்து சொல்லுவாங்க அவங்க தௌஹீதுல இல்லைம்பாங்க.
இல்லன்னுவாங்க.
ஆனா இந்த தௌஹீதுங்கிற வார்த்தை எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா குரான்ல கிடையாது. குரானுடைய அடிப்படையில் அந்த வார்த்தை இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எப்படி குரான்ல அந்த கான்செப்ட் இருக்கு, ஒரே இறைவனை வணங்குங்கிறது இருக்கு, அதுதான் தௌஹீத் அப்படிம்பாங்க. அப்ப இதுதான் இப்போ இஸ்லாமியர்கள் கிட்ட என்ன பிரச்சனைனா, தாங்கள் விசுவாசிக்கிற ஒரு விஷயத்தை, தாங்கள் கடைபிடிக்கிற ஒரு விஷயத்தையே ஒரு கிறிஸ்தவர்களோ அல்லது மற்றவங்களோ செய்யும் பொழுது அதை ஒரு கேள்வியா எழுப்பி, அது குறிப்பா கிறிஸ்தவர்கள்ட்ட என்பது அவங்க ரொம்ப யதார்த்தமா கேள்வி கேட்காங்க.
நிறைய
ஏன்னா திரும்ப பதில் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அதனால ஆண்டவருடைய கிருபையில வேதத்துல எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கு. அதனால இந்த திரியேகம் என்பது வேதத்தினுடைய சாராம்சம், வேதத்தினுடைய அடிப்படை உபதேசம்.
நிச்சயமா நிச்சயம்.
அதனால இந்த உபதேசத்தின்படி பார்க்கும் பொழுது நம்ம எந்த ஒரு குழப்பமும் நமக்கு தேவையில்லை. நம்முடைய தேவன் திரியேக தேவன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் பைபிள்ல இருந்தா நம்ம எடுத்திருக்கோம்.
அதான் நீங்க சொன்ன மாதிரி ஒருவேளை புதிய ஏற்பாட்டுல மாத்திரம்தான் எங்க இயேசு கிறிஸ்துவையோ பரிசுத்தாவியோ பார்க்கலாமா அப்படின்னா இல்ல, முழு வேத புஸ்தகத்திலையும் திரியேக தேவனை நம்ம பார்க்கலாம்.
இல்ல இருக்கு இருக்கு.
ஆதியாகமத்திலிருந்து நம்ம அதை கவனிக்கலாம்.
அதான் வசனம்.
உண்மையாவே அது அற்புதமான ஒரு விளக்கம். இன்னொரு சின்ன கேள்வி அல்ல, இது ஒரு பெரிய கேள்வி. இயேசு கிறிஸ்து தெய்வமா? அவர் வந்து ஒரு மனுஷனா தானே பிறந்தாரு. அவர்களுடைய பார்வைக்கு இயேசு கிறிஸ்துவை ஒரு நபியாக பார்க்கிறார்கள். ஆனா அவர் ஒரு பரிசுத்தமானவர் அப்படின்னு அவங்க ஏற்றுக்கொண்டா கூட, ஆனால் அவரை வந்து எப்படி அவங்க பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண மனிதன். ஆனால் இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி நாம் அவரை தேவனாக நாம் வழிபடுகிறோம் வேதத்தின் படி. சரி, இதற்கு நீங்க எப்படி இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தை குறித்து நீங்க கொஞ்சம் பேசுங்க.
நம்ம சரியா சொல்ல போனோம்னா இதுவுமே ஒரு புரிந்து கொள்ளுதல வர்ற பிரச்சனை தான். ஏன்னா வேதத்தை வாசிக்கிறதுக்கு முன்பாகவே இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன பண்ணிடுறாங்க, அதுக்கான விடையை சொல்லிடுறாங்க. ஒரு புத்தகத்தை வாசிக்காம, ஒரு இதை வாசிக்காம நம்ம அதுக்கான பதில சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது.
ஆனா வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், முதல்ல இயேசு கிறிஸ்துன்னு சொன்ன உடனேயே ஒருவேளை அவர்கள் ஈசா நபின்னு சொல்றாங்க. நம்ம குர்ஆன் சொல்லுகிற ஈசா நபியும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்று இல்லை நம்ம சொல்றோம், அதுக்கான காரணங்கள் இருக்கு. இருந்தாலும் அவர்கள் நம்புகிறபடியே நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஈசா நபியே அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துன்னு அவங்க சொல்றபடினாலே ஏதோ மரியாளுடைய வயிற்றில பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்தார், அவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை தான் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை.
நம்பிக்கை.
ஆனால் பரிசுத்த வேதாகமம் அப்படி சொல்லவில்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவனா இருந்தது. கண்டிப்பா.
அந்த வார்த்தை மாம்சமானார். அப்போ இயேசு கிறிஸ்து ஆதியிலே அவர் தேவனோடு கூட இருக்கிறார், அவர் தேவனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்ல. அப்ப அவருடைய தேவனுடைய வார்த்தையும் தேவனையும் நம்ம பிரித்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா அவர் தேவனோடு கூட இருக்கிறார், அவர் தேவனாக இருக்கிறார்.
நிச்சயமா.
அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறக்கிறதுக்கு முன்பாகவே இருந்தவர் அப்படிங்கிற அந்த கான்செப்டை அவங்க புரிந்து கொள்ளவில்லை. இதனாலதான் இத்தனை கேள்விகளும் வருது.
ஏன்னா இயேசு கிறிஸ்துவே கூட அழகா சொல்லுகிறார்ல, ஆபிரகாமும் என்னுடைய நாளை காண வாஞ்சியாயிருந்தார்.
வசனத்துல இருக்கு பாருங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, என் சித்தத்தை அல்ல படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன்.
அப்ப அவர் எங்கேயோ இல்லாம இருந்து உருவான மாதிரியோ, இல்லாட்டி அவர் வந்து ஒரு புதிய மனிதனாக, நம்மை போல ஒரு மனிதனை போல அல்லது ஒரு தீர்க்கதரிசியை போல பிறந்தவராகவும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தவர் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. நீங்க சொன்ன வசனத்தின்படி யோவான் 8ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்திலே, அந்த காலத்திலே அங்க யூதர்கள் நடுவிலே இயேசு பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது அநேக யூதர்கள் கேட்கிறாங்க. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஆபிரகாம் என்னுடைய நாளைக்கான ஆசையாக இருந்தார்.
ஆசையா இருந்தார்.
அப்ப யூதர்கள் கேட்கிறாங்க, உனக்கு இன்னும் 50 வயது கூட ஆகவில்லையே, நீ எப்படி ஆபிரகாமை கண்டாயோ அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏன்னா இன்றைக்கு இருக்கிற இவர்களுடைய மனநிலை தான் அன்னைக்கு வாழ்ந்த ஜனங்களுடைய.
அவங்களுக்கும் இருந்துச்சு. கண்டிப்பா
அப்ப கேட்கும் பொழுது இயேசு சொல்லுகிறார், ஆபிரகாம் உண்டாயிருக்கிறதுக்கு முன்பாகவே நான் இருக்கிறேன்.
நான் இருந்தேன்னு சொன்னேன்.
எந்த ஒரு மனுஷனும் இப்படி சொல்ல முடியாது.
எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க.
சாதாரண எந்த மனிதனும் இப்படிப்பட்ட ஒரு உரிமை கோரலை சொல்ல முடியாது. கேட்கும் பொழுது சாதாரண நபி கூட நான் ஆபிரகாம் வாழ்கிற உண்டாகிறதுக்கு முன்பாகவே நான் இருக்கிறேன் சொல்ல முடியாது.
கண்டிப்பா
இயேசு கிறிஸ்து தேவனாக இருக்கிறபடினாலதான் நான் ஆபிரகாம் உண்டாயிருக்கிறதுக்கு முன்பாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பழைய ஏற்பாட்டிலே மோசேக்கு வெளிப்பட்ட தேவன் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு சொல்றார்.
இருக்கிறேன். I am that I am.
மீண்டும் பாத்தீங்கன்னா யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அத்தியாயம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பிதாவே, உலகம் உண்டாயிருக்கிறதுக்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும்.
Okay.
உலகம் உண்டாயிருக்கிறதுக்கு முன்பே.
ம்
அப்ப எந்த சிருஷ்டிகளும் உண்டாகிறதுக்கு முன்பே, இந்த உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவினிடத்தில் மகிமை இருந்தது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ஓ
அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்ததுக்கு பிறகு நாம் அவரை பார்க்கிற படி அல்ல, அவர் முன்பாகவே இருந்தவர், இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார், இருந்தார்.
இருந்தார், சிருஷ்டிப்பிலே இருந்திருக்கிறாரே. ஓ
அதான் அதைத்தான் நம்ம வேதத்துல சொல்றோம். அப்ப இந்த நம்பிக்கையினாலதான் இயேசு கிறிஸ்து தேவன் என்று சொல்லுகிறோம். இப்ப இதுக்குதான் அவங்களுடைய விஷயங்களை அவங்களுக்கு புரிந்து கொள்ளாதனால பல கேள்விகள் இதுல இருந்து உருவாகிறது பாக்குறோம்.
அதே போல இயேசு கிறிஸ்து வந்து எல்லா இடத்திலும் அவர் தன் தேவனாக வாழ்ந்து காண்பித்தார் இல்லையா? அது ரொம்ப முக்கியமான காரியம்.
எஸ்
எல்லா இடத்துலயும் அவர் தேவனாய் வாழ்ந்து காண்பித்தார்.
எஸ்
அந்த தெய்வத்துவத்தை அவர் எல்லா இடத்துலயும் காண்பித்தார். பாவம் செய்யாதவர் அவர் ஒருவர் தான். சோ அவர் வந்து வாழ்க்கையில் எல்லா பகுதியிலும் தான் ஒரு தேவன் என்பதை நிரூபித்தார் இல்லையாண்ணே?
ஆமாண்ண
அது ஒரு பெரிய அற்புதமான ஒரு அனுபவம். அதே போல தாவீது கூட அவர் இயேசு கிறிஸ்து சொல்லும் போது அவர் தன்னுடைய ஆவியில என்னை ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாம் இயேசு கிறிஸ்து அதை சொல்லுகிறார்.
ஆமாண்ண.
சோ அதனால அவருடைய தெய்வீகத்துவம் கண்டிப்பா இருக்கு. ஆனா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் நிறைய பேர் கேட்கறாங்க இல்லையா, இயேசு நான் கடவுள் என்னை வணங்குன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரி, அதுக்கு நீங்க
இதுல பல காரியங்கள் இருக்கானே. அதாவது இது ஒரு கொஸ்டின் மட்டும் இல்ல, அவங்க வந்து எடுத்து வைக்கிற கேள்வி என்னன்னு பார்க்கும் பொழுது, முதலாவது இயேசு கிறிஸ்து வந்து பூமியில வந்திருக்கும் பொழுது சாதாரண மனிதனாகத்தான் இருந்தார். அப்போ இவங்களுடைய கேள்விகள் அதுலதான் ஆரம்பிக்குது. அவர் சாதாரண மனுஷனாகத்தான் இருந்தாரு, அப்படிப்பட்ட தூங்கினார் இப்படி.
தூங்குனாரு, சாப்பிட்டாரு,
ஆனால் இயேசு கிறிஸ்து எப்படி ஒரு 100% அவர் மனிதனாக இருந்தாரோ அப்படியே அவர் 100% அவர் தேவனாக இருந்தார்.
தேவனாக இருந்தார்.
அவர் தேவத்துவத்தை தம்முடைய மனுஷ தத்துவத்துக்குள்ளாக அவர் அடக்கி கொண்டவராக, சில வரைமுறைகளுக்கு தன்னை உட்படுத்தி கொண்டவராக இருக்கிறார்.
நிச்சயம்.
இது தேவனால முடியும். தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அவர் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக, மனு குலத்தினுடைய ரட்சிப்புக்காக தன்னை தன்னுடைய ஒரு லிமிடேஷனுக்காக தன்னை உட்படுத்தி கொண்டார் அப்படிங்கறத பாக்குறோம். அப்போ இதுல தேவத்துவத்துல நமக்கு பிதா இருக்கிறார், பரிசுத்தாவியானவர் இருக்கிறார், உலகம் முழுவதும் வியாபித்திருக்கிற தேவனை நம்ம கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா.
ஆனால் மனிதனுடைய ரட்சிப்புக்காக, மனிதர்களுடைய இதுக்காக, சில காரணங்களுக்காக தேவன் தன்னை பூமியிலே மனுஷகுமாரனாக தன்னை வெளிப்படுத்தினார்னு பார்க்கிறோம்.
வசனம் ரொம்ப அழகா சொல்லுதுல, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்.
வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல இயேசு மனிதனாக இருந்த பொழுதும் சில தன்னுடைய உரிமை கோரல்கள்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
பாருங்க, யோவான் 10:18 சொல்லுகிறது, ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு, இந்த கட்டளை என் பிதாவின் இடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன்.
பெற்றுக்கொண்டேன்.
ஒரு மனுஷனும் இப்படி சொல்ல முடியாது, நானே என் உயிரை கொடுப்பேன், என் உயிரை நான் எடுத்துக்குவேன், என் ஜீவனை கொடுத்துக்குவேன், எடுத்துக்குவேன்னு சொல்ல முடியாது.
முடியாது.
எந்த ஒரு மனுஷனாலும் அப்படி தைரியமா சொல்லிட முடியாது, ஒரு தீர்க்கதரிசினாலும் சொல்லிட முடியாது.
ஆமா.
இது தேவன் அந்த இயேசு கிறிஸ்து தன்னை தேவத்துவத்துல இருக்கிறபடினாலதான் தன்னை அப்படி வெளிப்படுத்தினார்.
கண்டிப்பா.
நான் என்னுடைய ஜீவனை கொடுக்கவும் எடுக்கவும் அதிகாரம் உள்ளவராக இருக்கிறேன் என்று
அதனாலதான் சொல்றாருல, இயேசு நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவன்.
சத்தியமா இருக்கிறார். ஆமா.
ரொம்ப அற்புதமான ஒரு வசனம்.
அப்ப தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுதுன்னு யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தினுடைய 19ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் எழுப்புவேன் தானே சொல்லுகிறார், அப்படி சொல்லுகிறார்.
கண்டிப்பா தன்னுடைய சரீரத்தை பற்றி அவர் சொல்லுகிறார்.
அப்போ இந்த விஷயங்கள் படி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சாதாரண மனுஷனிலும் தன்னை மேன்மைப்படுத்தினவராக, சாதாரண ஒரு நபியிலும் தன்னை மேன்மைப்படுத்துவராகத்தான் இருந்தார் அப்படிங்கிறத பல வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை.
Praise the Lord.
அப்போ இயேசு சொல்லுகிறார், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க போகிறேன். ஒரு மனுஷன் அல்லது ஒரு நபி ஜனங்களுக்கு நித்திய வாழ்வை, முடிவில்லாத வாழ்வை எப்படி கொடுக்க முடியும்?
கண்டிப்பா கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. தேவன் மட்டும்தான் ஒரு நித்திய வாழ்க்கையை, நித்திய ஜீவனை கொடுக்க முடியும்.
கண்டிப்பா
அந்த நித்திய வாழ்வை கொடுக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். நான் அவைகளுக்கு கொடுக்கிறேன், அவைகளை ஒருவரும் என்னிடத்திலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது. அப்ப இயேசு அந்த உரிமை கோரல் என்பதிலே ரொம்ப ஒரு காட்டிக் கொண்டிருந்தார்.
தெய்வத்துவத்தை காட்டுறார். கண்டிப்பா.
அதுல வந்து எந்த ஒரு மாற்றம் இல்லை. பல வசனங்கள், வேதாகமத்தினுடைய பல வார்த்தைகள் இயேசு கிறிஸ்து நேரடியாக தன்னுடைய தெய்வத்துவத்தை நிரூபித்திருக்கிறார்.
கண்டிப்பா.
ஆக்சுவல் வந்து இவங்களுக்குள்ள இருக்கிறது மரணம். இயேசு கிறிஸ்து மரித்து விட்டார், அப்போ கடவுள் மரிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எப்பவுமே அவங்களுக்குள்ள இருக்கு. இயேசு கிறிஸ்து 23ஆம் அத்தியாயம் லூக்கா சுவிசேஷம் 46ஆம் வசனத்துல இயேசு பிதாவே உம்முடைய கைகள் என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
ஜீவனை விட்டார்.
அப்ப கடவுள் சாவாரா மரிப்பாரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தினுடைய மரணத்தை மட்டும்தான் அவங்க பாக்குறாங்க.
பாக்குறேன்,
இஸ்லாமிய சகோதரர்கள் அடிக்கடி கேட்கிற கேள்வி, எப்படிங்க கடவுள் சாவாரா, இப்ப இல்லாம போயிருவாரா, அப்ப யார் கடவுள்?
யார் கடவுள்?
முதல்ல தேவத்துவத்தை புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கு இடம் இல்லை. ஏன்னா நம்முடைய தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர்.
பரிசுத்தாவியானவர்.
குமாரன் தான் இந்த பூமியில மனுகோலத்தில் இருக்கிறார். அவர் தான் தன்னுடைய ஜீவனை மரணத்திலே ஊற்றினார். இப்ப கேள்வி, மரித்து விட்டார், அப்ப அவர் இல்லையா? ஒரு சரீர பிரகாரமான மரணம் என்பது இந்த உலகத்தை விட்டு கடந்து போவதுதான். ஆத்துமா என்றைக்குமே மரிக்கிறது இல்லைன்னு வேதம் சொல்லுது. அந்த ஆத்துமா இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய ஆத்மாவிலே அவர் பாதாளத்துக்கு சென்றார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது.
கண்டிப்பா, நிச்சயமா,
வசனத்திலே வாசிக்கும் பொழுது குரான்ல ஒரு வசனம் இருக்கிறது. நம்ம புரிந்து கொள்வதற்காக அவர்களுக்கு புரியணும் இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், குரான்ல இருந்து ஒரு வசனத்தை நம்ம சொல்றோம். குரானுடைய 3ஆம் அத்தியாயம் 169ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹுவின் பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டவர்களை மரித்தவர்கள் என்று நிச்சயமாக எண்ணாதீர்கள். தம் ரப்பினிடத்தில் அவர்கள் உயிருடனே இருக்கிறார்கள், அவர்கள் உணவளிக்கப்படுகின்றனர்.
பாருங்க,
பாருங்க, ஒரு அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிட்டு மரித்து போகிறவர்களை மரித்தவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள், அவர்கள் உயிருடனே இருக்கிறார்கள்.
மருத்துவங்க கிடையாது, உயிரோட தான் இருக்காங்க.
சாதாரண மனுஷனை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்தார் என்று சொன்ன உடனே கடவுள் செத்து விட்டார், கடவுள் இல்லாம போயிட்டார், அப்ப யாரு கடவுள், இப்படிப்பட்ட ஒரு கேள்விகளை அவங்க கேட்கிறாங்க. உண்மையாலுமே புரியாம கேட்கிறார்கள்.
கண்டிப்பா,
அவங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நம்ம குரான்ல இருந்து நம்ம சில ஆதாரங்களை வைக்கிறோம்.
நிச்சயமா,
சாதாரண யுத்தத்திலே, அல்லாஹ்வுக்காக யுத்தத்திலே ஜிஹாதிலே மரித்த ஜிஹாதிகள் கூட சஹீதுகள், அதாவது உயிரோடு இருக்கிறவர்களாக மாறுகிறார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது.
கண்டிப்பா.
அப்ப வேதம் அதை தான் சொல்லுது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
மாறாது,
அவர் மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
உயிரோடு இருக்கிறேன்.
அவர் என்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
அதனால இயேசு கிறிஸ்து வந்து அவர் நித்திய நித்தியமாக உயிரோடு இருக்கிற தேவன், அவர் நமக்காக இந்த பூமிக்கு வந்தார் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம்.
நிச்சயமா,
கண்டிப்பா வந்து இந்த காரியத்துல அவர்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் வேதாகமத்தை வாசித்தால் தெளிவடைய முடியும்.
கண்டிப்பாண்ணே.
அது நம்ம
ரொம்ப அற்புதமான விளக்கங்கள்ண்ணே, ரொம்ப அற்புதமான விளக்கம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பல நேரங்களிலே உங்களுக்கு ஒருவேளை இப்படி கேள்விகள் எழும்பி இருக்கலாம். இயேசு அவர் கடவுளா? ஏன் கடவுள் இந்த உலகத்திற்கு வந்து மனுக்குலத்தை காப்பாற்ற வேண்டுமா? அப்படி வராமல் இருந்திருக்கலாமே என்றெல்லாம் பல கேள்விகள் உங்களிலே சிலருக்கு கூட எழும்பலாம். அப்படி ஒரு கேள்விகள் அநேகர் கேட்டிருக்கிறீர்கள். சரி, ஒரு நாள் என்னுடைய வீட்டிலே ஒரு எறும்பு ஒன்று ஒரு பெரிய சீனி கட்டியை அது எடுத்துக்கொண்டு தன்னுடைய புற்றுக்குள்ளாய் போவதற்கு முயற்சி செய்தது. ஆனா தூக்க முடியாம, அதை சுமக்க முடியாம தடுமாறி தடுமாறி அதை தூக்குவதிலிருந்து அது தன்னுடைய முயற்சி தோல்வி அடைந்ததினாலே சோர்ந்து போனதை நான் பார்த்தேன். எனக்குள்ள ஒரு ஆசை, அதுக்கு நாம் உதவி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு அருகிலே சென்று அந்த சீனி கட்டிய கை வச்சேன். இந்த எறும்புக்கு உடனே ஒரு பயம் வந்து விட்டது. ஐயோ, இவன் என்னைய கொன்றுவானோ, அதை விட்டுட்டே ஓடிருச்சு. நான் அப்புறம் தான் யோசித்தேன், நான் உதவி செய்ய போய் உபத்திரமா மாறிடுச்சே அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம். கூடவே இன்னொரு எண்ணம் கூட எனக்கு எழும்புச்சு, நான் மட்டும் எறும்பா மாற முடிஞ்சா, நான் ஒரு எறும்பா மாறி நான் அந்த எறும்புக்கு உதவி செஞ்சு எப்படியாவது அந்த சீனி கட்டிய அந்த எறும்பு புற்றுக்குள் நான் வச்சிடலாமே அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆதங்கம். ஆனா என்னால மாற முடியாது. காரணம், நான் ஒரு சாதாரண மனுஷன். மனுக்குலத்தை அன்பு கூறுவதாக, நேசிப்பதாக ஆண்டவராகிய தேவன் எத்தனையோ முறை தீர்க்கதரிசிகள் மூலமாக, தன்னுடைய ஊழியர்கள் மூலமாக அவர் சொன்னார். மனுக்குலம் ஏற்றுக்கொள்ளல. கடவுளை கடவுளாகவும் தான் ஒரு பக்தனாகவும் அவரை பார்த்தா அவர் சத்தத்தை கேட்டா மரித்து விடுவோம் என்றும் தான் மனுக்குலம் தேவனை விட்டு, தெய்வத்தை விட்டு விலகி சென்று கொண்டே இருந்தது. ஆண்டவராகிய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? எதையும் செய்யக்கூடியவர், அவர் எப்படி மாறக்கூடியவர். ஒருவேளை நாம் கேட்கலாம், ஏன் கடவுள் மனுஷனா பிறக்கணும், அவர் அப்படியே உதவி செய்ய முடியாதே? கடவுளுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறதற்கு மனுஷங்க நம்ம யாரு? கடவுள் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்வதற்கு நம்ம யாரு? நம்மை நேசித்தது நிமித்தமாக தான் இந்த உலகத்திலே அவர் மனு உருக்கொண்டு இந்த உலகத்திலே குமாரனாய் பிறந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறந்ததின் நோக்கம் மனு மக்களாகிய உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வதற்காக தான். பிரியமானவர்களே, தன் ஜீவனை நமக்காக கொடுத்தார். இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை அவர் அன்பு கூறுகிறார். அவருடைய அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? ரோமர் 5:8 வாசிக்கிறோம், நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். நல்லவன் ஒருவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்கலாம். ஆனா நான் பாவியா இருக்கும்போது எனக்காக மரித்தாரே, நான் ஒரு துரோகியா இருக்கும்போது எனக்காக மரித்தாரே, நான் கடவுளுடைய சத்ருவா இருக்கும்போது எனக்காக மரித்தாரே. இதுதான் தெய்வீக அன்பு. இதைதான் கிரேக்கில் சொல்லுவாங்க, அகாப்பே என்று சொல்வார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்தில் அன்பா இருக்கிறார். எந்த ஒரு பாவ சோதனையில, பாவ போராட்டத்துல, எவ்வளவு ஒரு மோசமான அடிமைத்தனத்துல இன்னைக்கு நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவருடைய அன்பு உங்களை நோக்கி வருகிறது. இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த நிலைமையில என்ன நீங்க அன்பு கூறுங்கிறீங்களா?
இந்த நிலைமையில உங்க அன்பு எனக்கு கிடைச்சதே, உமக்கு நன்றின்னு சொல்லி அவரை நோக்கி பாப்பீங்களா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு இனிய மாற்றத்தை ஆண்டவர் கட்டளையிட விரும்புகிறார். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம். கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல, தேவனோடு இருக்கிற ஒரு நல்ல ஒரு உறவு. ஆண்டவரை அப்பா என்று கூப்பிடுவதற்கு அவர் நம்ம கொடுத்த ஒரு நல்ல அற்புதமான ஒரு உறவு. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் அன்பு கூறுகிற எங்கள் பரலோக தகப்பனே, எங்களிடத்தில் அன்பு கூறும்படியாய் நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர். ஆண்டவரே, எங்களை அன்பு கூறுகிறதினுடைய அடையாளமாய் அதை நிரூபிக்கிறதற்காக எங்களுக்காக மரித்தீர். ஆண்டவரே, எங்களுக்காக ரத்தம் சிந்தினீர். மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினீர். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் பொறுப்பெடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கிற இந்த நிகழ்ச்சியை பார்த்து இயேசுவே எனக்கும் இரங்கும், எனக்கும் உதவி செய்யும், என் வாழ்க்கையிலும் இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை தாரும் என்று யார் யார் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு நீர் அற்புதத்தை செய்து உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிற பணியினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்களுக்கு வேத புஸ்தகம் தேவைப்பட்டால் எங்களுக்கு நீங்கள் எழுதலாம், உங்களுக்கு அனுப்பி வைப்போம். புத்தகம் தேவைப்பட்டாலும், ஒருவேளை நாங்கள் உங்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாய் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், உங்களுக்கு கடிதம் எழுதுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறோம். God bless you. கிறிஸ்தவம் அப்படின்னு சொன்னாலே ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் தான், அது ஒரு மேற்கத்திய கலாச்சாரத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பொதுவாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள்.
அமெரிக்கர்கள் இப்படி சொல்றாங்க, ஐரோப்பியர்கள் அப்படி போட்டிருக்காங்கிறது நமக்கு முக்கியம் அல்ல.
வேதம் தான் முக்கியம்.
பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? ஐரோப்பாவோ அமெரிக்காவோ கிறிஸ்தவத்தினுடைய அடையாளங்கள் அல்ல.
கிறிஸ்தவங்க டை கட்டுறாங்க, ஷூ போடுறாங்க, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அவங்க ஒரு குற்றச்சாட்டா அவங்க வைக்கிறாங்க ட்ரெஸ்ஸிங்ல.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: post box number 6969, Alvar Thirunagar, Chennai 87.